அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் AI பற்றி நியூஸை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களெல்லாம் சம்திங் டாக் ஒன்லுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம நியூஸை ஒன்று நான் பார்க்க ஆரம்பிப்போமா? First news, OpenAI ChatGPT. OpenAI பற்றி நியூஸ் தான் ஃபஸ்ட் நியூஸ். அது ஒரு புதிய மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, GPT-5.1. இது வந்து முன்னிருந்த வெர்ஷன்ஸோட ஒரு improved reasoning and faster response, அதாவது பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. காம்ப்ளெக்ஸ் மல்டி ஸ்டெப்பு ப்ராப்ளம்ஸை கூட சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் எல்லாம் மேம்படுத்தப்பட்ட ரிசல்ட்ஸ் கொடுக்கும். What ever we are, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு அதான் LLM models வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் வேகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். OpenAI ChatGPT, actually OpenAI version GPT version 5.1 release பண்ணியிருக்காங்க. அடுத்து கூகுள் AI, Google பற்றி நியூஸ் அடுத்தது. அவங்களும் வந்து அதான் மல்டி மாடல் சப்போர்ட். ஆக்சுவலாக ஜெமினி நம்ம வந்து கூகுள் AI பார்த்தோம் இல்லையா, நம்ம கூட டெமோ பண்ணியிருப்போம். அந்த கூகுள் AI வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மல்டி மாடல் சப்போர்ட் இருக்குது, மல்டி மாடல் சப்போர்ட் தான், அதை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் லேட்டஸ்ட் வெர்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் நம்ம எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. ஆனால் இமேஜஸ் ரீடிங்கு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அடுத்து மெட்டா AI. Meta வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் டீமு, ஓகேங்களா. அவங்க வந்து ஒரு ஒர்க் பிளேஸ்க்கு யூஸ் பண்ணுற, அதாவது AI டெவலப்பர்ஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒர்க் பிளேஸு ப்ரொடக்டிவிட்டிக்கு யூஸ் ஆகிற சில ஏஐஸ் அட்வான்ஸுடைய இம்ப்ளிமெண்டேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய உற்பத்தி திறனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஏஐஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க மெட்டா ஏஐயில். ஓகே, இங்கே நான் ஸ்லைடில் போடாத சில நியூஸஸும் பார்த்துருவோம், இங்கே போட்டிருக்கேன். ஓகே, டீப் மைண்ட், இதுவும் ஜெமினி நியூஸ் தான். DeepMind introduces Gemini-2 update. ஆக்சுவலாக multi model understanding, text, image, audio, இந்த மல்டி மாடல் அண்டர்ஸ்டாண்டிங் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. பெட்டர் வந்து எந்த டூல் கூட, கூகுள் டூல்ஸ் கூட இது பெட்டராக நம்ம வந்து இதை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா. ஸோ அந்த இன்டெகிரேஷன் பார்ட்டை வந்து ரொம்ப ஈஸி பண்ணியிருக்காங்க இந்த ஜெமினி 2வில்.
ஓகே, அடுத்து மைக்ரோசாஃப்டுடைய நியூஸு. Microsoft Copilot Studio வந்து AI ஏஜென்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ட்ராக் அண்ட் ட்ராப்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய முன்னெல்லாம் விஷுவல் VB.NET இதெல்லாம் இருக்கும், drag and drop system. So இது ஈஸி டு யூஸ் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் AI ஏஜென்ட்ஸோட உருவாக்கம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதுக்கு மேலே நமக்கு. ஓகேங்களா? ஆட்டோமேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மைக்ரோ கோபைலட் ஸ்டுடியோடைய இந்த எக்ஸ்பென்ஸ் டு AI agents. அடுத்த நியூஸை போட்டு அடுத்த நியூஸ் வந்து Anthropic Claude பற்றி. Claude 3.6 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கோடிங்க்கெலாம் எப்பயுமே Claude வந்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் கோடிங் பார்ட் ஹெல்ப்புக்கு Claude எப்பயுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது மெயிலு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம மீதி வேறு எல்லாம் போனால் கோட் பார்ட்டு போட்டு நான் ஆக்சுவலாக Claude தான் யூஸ் பண்ணுறது கோட் ஹெல்ப்புக்கெலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணும். அதில் அதை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க போல் Claude 3.6 ரிலீஸில். மோர் அக்யூரேட்டு கோட் ஹெல்பிங். ஓகேங்களா? அண்ட் ரொம்ப ரொம்ப ரிலையபிள், ரொம்ப சேஃப்டியாக பதில் சொல்லுது. கோடிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது Claude 3.6. அது Hugging Face news. Hugging Face வந்து ஏஜென்ட் ஃப்ரேம் ஒர்க் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Open tools agents create பண்ணுறதுக்கு, ஏஐஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஓப்பன் சோர்ஸ் டூல்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஹக்கிங் ஃபேஸில். ஓப்பன் சோர்ஸ் மாடல் உருவாக்கலாம் பண்ணியிருக்காங்க. அதாவது அதான் ஃப்ரீவேர்ஸு ஏஜென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான டூல்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரீவேரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. புதுசாக சில ஏஜென்ட் ஃப்ரேம் ஒர்க்ஸும் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து NVIDIA and Tesla பற்றி நியூஸ். நிவேடியாவுக்கும் டெஸ்லாவுக்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த முக்கியமாக ஆட்டோமேட்டடு கார்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் பெரிய மாடல்களை வந்து மாடல்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்காக GPU use பண்ணுறதுக்காகவும் NVIDIA GPU maker, அது ஏற்கனவே நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், அவங்க டெஸ்லா கூட பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய மூலம் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு டெஸ்லா நம்புகிறாங்க. ஸோ அதுதான் இந்த அக்ரிமெண்ட்ஸ் காட்டுது. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்முடைய இந்த வார செய்திகள். ஓகேங்களா? என்னது ஏஜென்சி ரிலீஸ் பண்ணியிருக்கிறது அண்டு NVIDIA Tesla agreements. So இதெல்லாம் வந்துட்டு அதான் இந்த வார AI நிகழ்வுகள். நீங்கள் ஜெமினியும் சாட் ஜிபிடியும் லேட்டஸ்ட் வெர்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னொரு பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது யூஸ் பண்ணி போனால் Claude 3.6 கோடிங்க்கு இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஏதாவது நியூஸ் கொடுத்துருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை கீழே போடுங்க. உங்களுடைய லேட்டஸ்ட்டு இதெல்லாம், அதாவது லேட்டஸ்ட் கமெண்ட்ஸ்லாம் போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணாக்கி கேளுங்க, நான் தேடி பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.